குளோபல் வின்ஸ் சேரிட்டி அமைப்பின் நிறுவனர் கோபி கிருஷ்ணாவின் நிதி பங்களிப்பில் மட்டு ஊடக அமையம், மட்டக்களப்பு தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் மற்றும் கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்க உறுப்பினர்களுக்கான Bag மற்றும் டீஷர்ட் வழங்கும் நிகழ்வு இன்று சனிக்கிழமை 13/12/2025 மட்டு ஊடக அமையத்தில் இடம்பெற்றது. மேற்படி அமைப்புகளின் தலைவர் ப. கிருஷ்ணகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஊடகவியலாளர்களுக்கு Bag மற்றும் டீஷர்ட் ஆகியவற்றை வழங்கி வைத்தமை குறிப்பிடத்தக்கது.
மட்டு ஊடகமையமானது தொடர்ந்து பயணிப்பதற்கான ஒரு நிகழ்வாக இதை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஏனென்றால் இன்றைக்கு எங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஒன்றுபட்ட நிலைமையை நாங்கள் காட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஏனென்றால் இன்றைக்கு நாங்கள் மட்டக்களப்பில் பல கூறுகளாக பிரிந்து நிற்கின்றோம். இதை நாங்கள் ஒன்றுபடுத்த முடியாத நிலையில் இருக்கிறோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிகழ்ச்சி நிரலில் வேலை செய்கிறதால நாங்கள் என்ன ஊடகத்துறை என்ற பொதுவான இலக்கில் நாங்கள் விளைஞ்சால் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு வரலாம். ஆனால் எங்களுக்குள்ள இன்றைக்கு வேறு ஒரு நிகழ்ச்சி நிலை இருக்கிறபடியாக நாங்கள் ஒன்றுபட இல்லாமல் இருக்குது. இருந்த பொழுதிலும் நாங்கள் ஊடகவியலாளருக்கு எங்களால் முடிஞ்ச இதுகளை செஞ்சோம். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே வீட்டு திட்டம் என்று பல்வேறு வேலையை செஞ்சாலும் நாங்கள் என்ன மட்டாக்கிட்ட போயிட்டு எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்குறேன்னு அது அழகு இல்லை. நாங்கள் ஊடகவியலாளர் அப்போ நம்ம எங்களை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் அந்த ஊடக மையத்தை கொண்டு போகணும்னா எல்லாரும் ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. இந்த ஒத்துழைப்புன்றது மிக மிக கொஞ்சம் எல்லாரும் இந்த காலையில் வெளியே வந்தால் தெரியும் எந்த அளவுக்கு இருக்காண்டி சொல்லி. ஏன்னா நாங்கள் இதை தொடர்ந்து கொண்டு செல்ல எல்லாரும் ஒத்துழைப்பும் வேணும். அனைவரும் ஒத்துழைப்பும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எதிர்காலத்தில் நாங்கள் இதை தொடர்ந்து முன்கொண்டு செல்வோம்னா எல்லாரும் ஒன்றுபட்டு நிற்கணும். இன்னும் வெளியில் நிற்கிற எங்களோட ஊடக நண்பர்களை இதில் இணைச்சி நாங்கள் முன்கொண்டு செல்லணும். அதுக்கு அனைவரும் ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து
ஒரு மிகப்பெரிய தியாகத்தை செய்த ஊடகத்துறை தான் எங்களது வடகிழக்கிலே இருக்கின்ற ஊடகத்துறை. சுமார் 47க்கு மேற்பட்ட ஊடகவியலாளர்களை நாங்கள் இந்த நாட்டிலே பலி கொடுத்திருக்கின்றோம். வடகிழக்கிலே 35க்கு மேற்பட்ட ஊடகவியலாளர்கள், தமிழ் ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எப்படித்தான் ஊடகவியலாளர்கள் மீது படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டாலும் அல்லது தாக்குதல்கள் நடத்தப்பட்டாலும் அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டாலும் ஊடகவியலாளர்கள் மாத்திரம்தான் இந்த நாட்டிலே தன்னெழுச்சியாக தொடர்ச்சியாக தாங்கள் செயற்பட்டு வருவார்கள். தங்களுடைய கடமை பணிகளிலிருந்து பின்வாங்குவதில்லை. எனவே அந்த வகையில் இந்த ஊடகத்துறையை நாங்கள் மிகவும் காத்திரமான ஒரு துறையாக வளர்த்தெடுக்க வேண்டியது எங்களுக்கான மிக பொறுப்பு இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் மட்டு ஊடக அமையம், மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் என அனைத்திலும் இணைந்து நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு காத்திரமான ஊடகத்துறையை வளர்த்தெடுப்பதற்கான முயற்சியிலே மேற்கொண்டு வருகின்றோம்.